Aswesuma பயனாளிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் புதிய அறிவிப்பு. 24 மணி நேர பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக மருத்துவர்கள் அறிவிப்பு. மீண்டும் வாகன இறக்குமதிக்கு கட்டுப்பாடா? ஜனாதிபதியின் அறிவிப்பு. மொட்டு கட்சி அரசியலை முழுமையாக கைவிட்ட பசில். மூக்கறுக்கப்பட்ட ரணில், வெட்டி கொல்லப்பட்ட தமிழர்கள் சபையில் அம்பலப்படுத்திய aruchsuna MP. பிரதமர் அலுவலகம் பொது மக்களுக்கு விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. குறைந்த செலவில் வெளிநாடுகளுக்கு அனுப்புவதாக பாரிய மோசடி. இனிமேல் 50% வரி. கனடாவிற்கு பதிலடி கொடுத்த ட்ரம்ப். 2025 மார்ச் மாதத்துக்கான அஸ்வசும கொடுப்பனவு தொடர்பில் நலன்புரி நன்மைகள் சபை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி மார்ச் மாதத்துக்கான அஸ்வசும கொடுப்பனவு இன்று வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் 17,32,263 பயனாளி குடும்பங்களுக்கு 12 பில்லியன் ரூபாய் வெளியிடப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த பயனாளிகள் நாளை முதல் தங்கள் அஸ்வசும வங்கிக் கணக்குகளிலிருந்து உதவித்தொகையை பெற முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை அஸ்வசும கொடுப்பனவுகள் பெறும் குடும்பங்களில் சிலர் போதைப் பொருளுக்கு அடிமையாகி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் நாடாளுமன்ற வளாகத்தில் அமைச்சர் உபாலி பன்னிலகே தலைமையில் நடைபெற்ற கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் தொடர்பான அமைச்சர்கள் ஆலோசனைக் குழுவின் தொடக்க கூட்டத்தின் போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது போதைப்பொருள் பயன்பாட்டுக்கு மாணவர்கள் ஆளாகாமல் தடுக்க பாடசாலை மட்டத்தில் மிகவும் பயனுள்ள விழிப்புணர்வு திட்டங்களை நடத்துவதன் அவசியமும் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளை நியமிப்பது தொடர்பாக தேர்தல் ஆணையகம் சிறப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. தேர்தல் ஆணையகத்தின் தலைவர் MRAL ரத்நாயக்கவின் அறிவிப்பின்படி உள்ளூர் அதிகார சபை தேர்தல்கள் கட்டளை சட்டத்தின்படி வேட்புமனு தாக்கல் காலம் தொடங்குவதற்கு 72 மணி நேரத்துக்கு முன்னதாக அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளை நியமிக்க வேண்டும். அதன்படி மார்ச் 3ஆம் தேதி வேட்புமனு அறிவிப்புகள் வெளியிடப்பட்ட 336 உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கான அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளால் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கான நியமன கடிதங்கள் மார்ச் 14ஆம் தேதி காலை 8:30 மணிக்கு ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றத்தின் தேர்தல் அதிகாரியிடமும் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். சுயேட்சை குழுவின் தலைவர் வைப்பு தொகை செலுத்தும் போது அந்த குழுவின் வேட்பாளர்களில் ஒருவரை அதன் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியாக நியமிக்க முடியும் என்று தேர்தல் ஆணையகம் கூறுகிறது. மார்ச் 13ஆம் தேதி பூரணை தினமாக இருந்தாலும் தேர்தல் ஆணையகத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் அனைத்து மாவட்ட தேர்தல் அலுவலகங்களும் திறந்திருக்கும் என்றும் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் பெண் மருத்துவர் ஒருவர் தவறான நடத்தைக்கு உட்படுத்தப்பட்டமையை எதிர்த்து இன்று காலை 8 மணி முதல் 24 மணி நேர நாடு தழுவிய அடையாள பணி புறக்கணிப்பை மேற்கொள்ள அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் மற்றும் மருத்துவ நிபுணர்கள் சங்கம் என்பன முடிவு செய்துள்ளன. இது தொடர்பான செய்திக்குறிப்பில் நடந்த கொடூரமான தாக்குதல் குறித்து மருத்துவ நிபுணர்கள் சங்கம் ஆழ்ந்த அதிர்ச்சியையும் கோபத்தையும் வெளிப்படுத்தியுள்ளது. இந்த செயலை சங்கம் கடுமையாக கண்டித்துள்ளதுடன் இதுபோன்ற வன்முறை சுகாதார பணியாளர்களுக்கு ஆபத்தை விளைவிப்பது மட்டுமல்லாமல் சுகாதார அமைப்பின் நேர்மையையும் குறை மதிப்புக்கு உட்படுத்துகிறது என்பதையும் வலியுறுத்தியுள்ளது. எனவே விரைவான மற்றும் பாரபட்சமற்ற விசாரணையை நடத்தவும் குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்தவும் எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க உடனடியாக பாதுகாப்பு நடவடிக்கைகளை செயல்படுத்தவும் அந்த சங்கம் அதிகாரிகளை வலியுறுத்தியுள்ளது. மருத்துவர்களுக்கு, குறிப்பாக இரவு ஷிப்டுகளில் பணிபுரியும் மற்றும் பயிற்சி பெறுபவர்களுக்கு பாதுகாப்பான தங்குமிடங்கள் மற்றும் சிறந்த வசதிகளுக்கான அவசர தேவையையும் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. வாகன இறக்குமதிக்கான இதுவரை $150 மில்லியன் பெறுமதியான கடன் கடிதங்கள் திறக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எனவே வாகன இறக்குமதிக்கு கட்டுப்பாடுகளை மீள நடைமுறைப்படுத்த எண்ணமில்லை என அவர் கூறியுள்ளார். கொழும்பில் அண்மையில் இடம்பெற்ற இலங்கை இளம் தொழில் முனைவோர் பேரவையின் 26வது கூட்டத்தில் வைத்து அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வாகன இறக்குமதிக்கான வங்கிகள் திறக்கும் கடன் திட்டங்களை தினசரி அறிக்கை மூலம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. ஓரளவு சுதந்திரமாக இயங்கக்கூடிய பொருளாதாரத்தை உருவாக்க இந்த வருட வரவு செலவு திட்டம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. பொருளாதாரத்தில் சுதந்திரமான இலக்கை எட்டுவதன் மூலம் குறிப்பிட்ட வளர்ச்சி வேகத்தை எட்ட முடியும். பொருளாதாரம் பெரிய அதிர்ச்சியை உணராத வகையில் இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரம் தொடர்பில் தீர்மானங்களை மேற்கொள்ளும் போது ரூபாவிற்கு தாங்க முடியாத அழுத்தங்கள் ஏற்படாதவாறு தற்போதைய அரசாங்கம் அவதானத்துடன் செயற்படுகிறது. சர்வதேச நாணய நிதியத்தின் பரிந்துரைகளுக்கு அமைவாகவே சில தீர்மானங்களை எடுக்க வேண்டியுள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச தற்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் நடவடிக்கைகளில் இருந்து முழுமையாக விலகியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் TV Chanaka தெரிவித்துள்ளார். இதனால் கட்சியின் ஒழுங்கமைப்பு செயற்பாடுகளை தேசிய அமைப்பாளர் namal ராஜபக்ச தலைமையில் தற்பொழுது முன்னெடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பொதுஜன பெரமுனவின் ஒழுங்கமைப்பு செயற்பாடுகளில் பசில் ராஜபக்ச ஈடுபட மாட்டார் என அவர் தெரிவித்தார். பிரபல சிங்கள தொலைக்காட்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் இதனை குறிப்பிட்டார். தற்போது பசில் ராஜபக்ச அமெரிக்காவில் தங்கியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அல் ஜசீரா நிகழ்ச்சியில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மூக்கறுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் aruchsuna ராமநாதன் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சில இனவாதிகளினால் அன்று எங்களது இனம் வெட்டி கொலை செய்யப்பட்டது. அத்தோடு காணாமலாக்கப்பட்ட எங்கள் உறவுகளுக்கு இன்று வரை நீதி கிடைக்கவில்லை. அதுக்காக இந்த சிங்கள சமூகம் எவ்வித நடவடிக்கையையும் தற்போது வரை மேற்கொள்ளவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தமிழ் இன படுகொலைக்கான நீதி, தமிழ் மக்களின் அரசியல் எதிர்காலம், தமிழ் மக்கள் தொடர்பில் தற்போதைய அரசு நிலைப்பாடு மற்றும் தமிழர் பிரதேசத்தில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து பலதரப்பட்ட விடயங்கள் தொடர்பில் அவர் உரையாடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக ஊடகங்களில் பரவலாக விளம்பரப்படுத்தப்பட்டு வரும் மோசடியான கிரிப்டோ பண வணிகம் தொடர்பாக பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரதமர் அலுவலகம் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. பிரதமர் ஹரணி அமரசூரிய மற்றும் பிற பிரபல இலங்கை பிரமுகர்களின் பெயர்களை பயன்படுத்தி இந்த மோசடியான விளம்பரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரிப்டோ பண வணிகம் மோசடி விளம்பரங்கள் சமூக ஊடகங்கள் மூலம் விளம்பரப்படுத்தப்பட்டு வெளிநாட்டு நிறுவனங்களால் இந்நாட்டு மக்கள் ஏமாற்றப்படுவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் அரசு அதிகாரிகள் மற்றும் பிரபலமானவர்களின் அங்கீகாரம் உள்ளதாக பொய்யாக கூறும் கிரிப்டோ பண முதலீடுகளை விளம்பரப்படுத்தும் ஆன்லைன் விளம்பரங்களிடம் இருந்து பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த விளம்பரங்களின் முக்கிய நோக்கம் பிரபலமானவர்கள் மீதான மக்களின் நல்லெண்ணத்தை சிதைத்து அவர்கள் மீதான நம்பிக்கையை உடைப்பதற்கு மக்களை திசை திருப்புவதை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் லிதுவேனியாவில் இருந்து இயங்கும் இந்த மோசடி கணக்குகள் மூலம் இலங்கையில் பேஸ்புக் பயன்படுத்துபவர்களை இலக்காக கொண்டு மோசடியான விளம்பரங்கள் மற்றும் பிரசாரங்கள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பிரதமர் அலுவலகம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. வெளிநாடுகளுக்கு மலிவான விமான டிக்கெட்டுகளை வழங்குவதாக கூறி பல்வேறு நபர்களிடம் கோடிக்கணக்கான ரூபாய்களை மோசடி செய்த பெண் ஒருவரை கொழும்பு மோசடி புலனாய்வு பிரிவு கைது செய்துள்ளது. புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த 2 முறைப்பாடு தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் அந்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். விமான டிக்கெட்டுகளை வழங்குவதாக வாக்குறுதி அளித்து முறைப்பாட்டாளர்களிடம் பணம் பெற்ற இந்த பெண் நீண்ட காலமாக அவர்களை தவிர்த்து வந்துள்ளதாக கொழும்பு மோசடி புலனாய்வு பிரிவு குறிப்பிட்டுள்ளது. சந்தேக நபரான பெண் தங்களிடம் இருந்து 6.5 மில்லியன் ரூபாய் மோசடி செய்துள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள பெண்ணை இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒன்டாரியோவில் சில அமெரிக்க மாநிலங்களுக்கான மின்சார ஏற்றுமதியில் 25% கூடுதல் கட்டணம் விதிப்பதற்கு பதிலடியாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கனடிய இரும்பு மற்றும் அலுமினியம் இறக்குமதிகளுக்கான திட்டமிட்ட வரிகளை 50% இரட்டிப்பாக்குவதாக அறிவித்துள்ளார். இதன் மூலம் அமெரிக்காவின் வடக்கு அண்டை நாடான கனடாவுடனான வர்த்தக போர் மேலும் கடுமையாக்கப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை காலையில் சமூக ஊடகத்தளமான ட்விட் சோசியலில் வெளியிடப்பட்ட ஒரு பதிவில் ஒன்டாரியோ மாகாணம் சில அமெரிக்க மாநிலங்களுக்கான மின்சார ஏற்றுமதியில் 25% கூடுதல் கட்டணம் விதிப்பதற்கு பதிலடியாக இந்த வரி அதிகரிப்பு வந்ததாக ட்ரம்ப் குறிப்பிட்டார். இரும்பு மற்றும் அலுமினியத்துக்கான புதிய வரிகள் புதன்கிழமை முதல் நடைமுறைக்கு வரும் எனவும் தெரிவித்தார். கனடா நமது அன்பிற்குரிய 51வது மாநிலமாக மாறுவதே ஒரு நியாயமான தீர்வு. இது அனைத்து வரிகளையும் பிற பிரச்சினைகளையும் முழுமையாக அளிக்கும் என்று ட்ரம்ப் தனது பதிவில் எழுதியுள்ளார். கனடிய பொருட்களுக்கு அதிக வரிகள் விதிக்கும் ட்ரம்பின் முயற்சிகள் மற்றும் கனடாவை இணைத்துக் கொள்ளும் அவரது தொடர் அச்சுறுத்தல்களால் அமெரிக்கா கனடா உறவுகள் கடந்த காலங்களில் கணிசமாக சரிந்துள்ளது. கடந்த வாரம் சில வரிகள் கோ இன்டு எஃபெக்ட் இந்த வர்த்தக சமநிலைக்கான நடவடிக்கை என்று அமெரிக்க அதிபர் கூறினாலும் கனடிய அரசு இந்த வரிகளை உரித்தானது அல்ல என நிராகரித்து பதிலடி வரிகளை அறிமுகப்படுத்தியுள்ளது.